சுவாமியே சரணம் ஐயப்பா. பக்தர்களே, ஐயப்பன் நாற்பத்தொன்று நாள் விரத பயணத்தின் பதினேழாம் நாளில் நம்மை ஆன்மீகத்தின் பாதையின் ஆழத்துக்கு அழைத்துச் செல்லும் ஒரு புனித பகுதிக்கு நாம் இன்று வந்திருக்கின்றோம். பக்தர்களாகிய நீங்கள் உங்களின் ஒவ்வொரு லைக்கும் உங்களின் ஒரு சப்ஸ்கிரைப்பும் இன்னும் என்னை பல தெய்வ வீடியோக்களை உருவாக்க தூண்டுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் செய்து BabuBk சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். சபரிமலை காடுகள் தியான பிரதேசம். சபரிமலை என்பதே காடுகளால் மலைகளாலும் சூழப்பட்ட ஓர் அமைதியான பகுதி ஆகும். இதில் சபரிமலை பயணத்தில் நம் துவக்க வாயிலாக எருமேலி என்னும் புனித தலத்தில் இருந்து பெருவழி பாதையாக ஐயன் ஐயப்பனின் சன்னிதானத்திற்கு சென்று ஐயனை தரிசனம் செய்கின்றோம். இந்த காடுகளில் எடுத்து வைக்கும் ஒரு அடியும் நாம் ஐயனை நினைத்து ஒரு தியானம், ஒரு பக்தியின் துவக்கம், ஒரு பிரார்த்தனையே. பல நூற்றாண்டுகளாக சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் தியானித்த இந்த மலைகளில் இன்று நாமும் அவர்களின் பாதையை பின்பற்றுகின்றோம். மரங்களின் நிழல், பறவைகளின் ஒலி, காற்றின் இசை, இவை அனைத்தும் சேர்ந்து உள்ளுக்குள் ஒரு அமைதியை உருவாக்கும். சபரிமலை காட்டுப் பயணம் உடலை மட்டுமல்ல, மனத்தையும் தூய்மைப்படுத்தும் தெய்வீக யாத்திரை ஆகும். இங்கு நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் பக்தர்கள் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று ஒலிக்கச் செய்வோம். பக்தர்களே, நீங்கள் எடுத்து வைக்கும் இந்த புனித பயணத்தில் இயற்கையை மரியாதை செய்யுங்கள். மரங்களை, மிருகங்களை, பாதைகளை காக்க வேண்டும். ஐயன் ஐயப்பனின் பாதை அன்பின் பாதை, அமைதியின் பாதை, அருளின் பாதை. இன்று நம் பயணம் மலைகளின் மௌனத்தில் மூழ்கி அந்த மௌனத்துக்குள் மறைந்திருக்கும் ஐயன் ஐயப்பனின் அருளை உணர்வோம். பக்தர்களே, சபரிமலை காடும் மலையும் காண்பதற்கான இடம் அல்ல, உணர்வதற்கான புனித பிரதேசம். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.